அந்த ட்ரீட்மெண்ட்டை நான் எடுக்கும்பொழுது ஆச்சரியமான விஷயம் முதல் ஆள் வந்துட்டு இவர்கிட்ட அந்த ட்ரீட்மெண்ட்டை முடிச்சுட்டு வெளியில போகும்போதே என்னுடைய காலில் அந்த வழி காணாத போயிடுச்சு அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷம் இங்கேயே நான் ரொம்ப சந்தோஷப்பட்டு டாக்டர் சொல்ல ஆரம்பிச்சிட்டேன் சார் பெயின் இல்லை பெயின் இல்லைன்னு கத்த ஆரம்பிச்சிட்டேன் அந்த அளவுக்கு நான் பாதிக்கப்பட்டிருந்தேன் அதுக்கப்புறம் வீட்டுக்கு போகும்போதே பார்த்தோம்னா உடம்புலேருந்து ஏதோ ஒரு பெரிய வியாதியான விட்டு போன மாதிரி வெயிட்லெஸ்ஸாக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன் தொடர்ந்து அவர் சொல்லி கொடுத்த எக்ஸசைஸில் பண்ணிக்கிட்டே இருந்தேன் அவர் சொன்ன மாதிரி பிரியாடிக்கலாம் வந்து கண்டினியூஸாக எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டோம் அவர் ட்ரீட்மெண்ட்டும் எடுத்துகிட்டு இருந்தேன் அவர் சொன்னார் சிக்ஸ் வீக்ஸில் உங்களுக்கு சரியாகும் அப்படின்ட்டு ஃபோர்த்து வீக்லேயே ஐ ஃபீல் வெரி ஃப்ரீ அந்த நாலாவது வாரத்தில் பார்த்தோன்னா எனக்கு டயபெட்டிக் எனக்கு குறைய ஆரம்பிச்சிருச்சு ஹைப்பர் டயபெட்டிக்காக இருந்தால் ஐப்போ க்ளோசிமே ஆகிட்டேன் நான் எனக்கு வந்து நைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சுகர் இறங்க ஆரம்பிச்சிச்சு அப்போ திரும்ப இவர்கிட்ட டாக்டர்கிட்ட வந்து பார்க்கும்போது சொன்னார் இது அந்த ஸ்மைல் கார்டை சரி பண்ணுறதுனால வரக்கூடியது தான் நீங்கள் டோஸ் வச்சு உங்கள் டாக்டர் அட்வைஸ் படி குறைச்சிக்கங்க அப்படின்னாரு அதுக்கப்புறம் திரும்ப நான் டயபெட்டிக் டாக்டரை போய் பார்க்கும்போது அவங்க நம்பவே இல்லை அகேன் திரும்ப வேறு டாக்டர் மூலிமா போய்ட்டு ஹெச்பி ஒன்ஸ்லாம் எடுத்து பார்க்கும்போது அவங்க ஹெச்பி ஒன்ஸ் மட்டுமே மெயினாக பார்த்தாங்களே தவிர சுகரை பார்க்கல அதாவது சுகர் பார்க்கும்போது போஸ்ட் போஸ்பிளல் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப குறைவாக இருந்துச்சு சரின்னு சொல்லிட்டு தான் மருந்து மாத்திரையில் குறைக்க ஆரம்பித்தாங்க இப்போ பார்த்திங்கன்னா நான் டயபெட்டிக்கு இன்ஜெக்ஷன் எடுக்கிறதில்ல சியாட்டிகா பெயினுக்கு நியூரோ டேப்லெட் எடுக்கிறது இல்லை அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கபேட்டின் ஏடி வந்து டெய்லியுமே யூஸ் பண்ணிகிட்ருப்பேன் நைட்டு யூஸ் பண்ணுவோம் மார்னிங் யூஸ் பண்ணுவேன் தூங்கி எழுந்தோன்னா ஒரே க்ளௌஸியாக இருக்கும் என்னால் வேலைகளை சரி வேலை செய்ய முடியாது இப்போ ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கேன் இப்போ எனக்கு அடுத்து என்னுடைய மனைவியை எங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க சொல்லப்போனால் எனக்கு ரொம்ப திருப்தியான ட்ரீட்மெண்ட் எனக்கு ஆச்சரியப்படக்கூடிய வகையில் என்னுடைய உடலில் மாற்றங்கள் வந்திருக்கு இதே மாதிரி நீங்கள் எல்லோரும் இதை பார்க்குறவங்க அநேகமாக நம்பிக்கையோடு வந்து இந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா உண்மையிலே உங்களுக்கு ஒரு கிடைச்ச கிஃப்டாக தான் நம்ம சொல்ல முடியும் தேங்க்ஸ் டு ஆக்ஸி ப்ளஸ் மெடிக்கல் வெல்னஸ் சென்டர் மற்றும் சிபி டாக்டருக்கு நான் ரொம்ப நன்றி கடன்பட்டிருக்கேன் உண்மையிலேயே நான் அவருக்கு தான் ரொம்ப தேங்க்ஸ் சொல்லணும் தேங்க்யூ வெரி மச்